கமுகு பலாவும் வாழையும் நெல்லும் கழனிகளாகும் கடையூரில் அமிர்த கடேசர் அருகினில் நின்று அழகு கொளிக்க அருள்மேவும். உமையவள் தேவி ஒளிவிடும் கன்னி உதிர நிறத்து மகராணி இமையொரு பாதி கருணை வழங்கும் இளகிய சக்தி அபிராமி. வணிக குலத்து கோவலன் வந்து வணங்கி விழுந்ததும் அவள் கோவில் கணிகை குலத்து மாதவி அன்னம் கலைகள் பயின்றதும் அவள் நேரில். தணிகையில் வாழும் குமரனை பெற்ற தாயென வந்த மகராணி அணி அணியாக அழகு ஜொலிக்கும் அற்புத சக்தி அபிராமி. தமிழை எடுத்து கவிதை தொடுத்து தலையடியாக பந்தாடி அமுதமழைத்தேன் பட்டர் தொடுத்தார் அவளது பேரில் அந்தாதி. குமுத முகத்து கோமலவள்ளி குறுநகை சிந்தும் மகராணி மமதையறுத்து மனதினை காக்கும் மந்திர சக்தி அபிராமி. காதல் கசிந்து பக்தி மிகுந்து காவிரி பாயும் நகரத்தார் கோதி எடுத்து கோவில் படைத்து கோதை நலத்தை அதில் வைத்தார். நாதமொழித்தேன் நாயகியாக ஞாயிறு பழிக்கும் மகராணி வேதமுரைக்கும் சக்தியிலெல்லாம் மிக்கவள் சக்தி அபிராமி. குங்கும நதியில் மூழ்கி எழுந்த கோவை நிறத்து பொன்மேனி சங்கமமாகும் மங்கையர்க்கெல்லாம் தத்துவம் கூறும் விஞ்ஞானி. கொங்கை முகத்தில் அமிர்த கடேசன் கொஞ்சிடும் காதல் மகராணி செங்கதிர் காட்டும் வண்ண முகத்து சித்திர சக்தி அபிராமி. பொன்னி வறண்டு போயினும் கூட பூமியின் கீழே நீரோடும் மன்னிய சோழ மண்டலமெங்கும் மங்கையின் கருணை வேரோடும். பொன்னிற மார்பும் பூவெனும் முகமும் பூத்தவள் கடையூர் மகராணி கன்னியின் அழகு மறையாதிருக்கும் கண்கவர் சக்தி அபிராமி. ஆத்தாள் என்று செட்டிகள் சொல்லும் அவளைச் சொல்லும் ஒரு சொல்லே காத்தாள் இந்த காசினி எல்லாம் காவல் விளைத்தது செந்நெல்லே. பூத்தாள் அன்பிற் பொழிந்தால் இன்ப போதையில் நிற்கும் மகராணி பார்த்தால் போதும் பரவசமாகும் பாரத சக்தி அபிராமி. எப்படி நோக்கு நோக்கிலும் அண்ணால் என்றும் இளமை பதினாறு சொற்படிதானே உலகை இறைவன் சுமந்து நிற்பது வரலாறு. உப்பொடு சர்க்கரை எது வைத்தாலும் ஒன்றாய் காட்டும் மகராணி முப்பழமாக மார்பும் முகமும் மூண்டவள் சக்தி அபிராமி.
வள்ளிக் கொடியும் வாயிற்கனியும் வண்ணக் கலவை விழியோடும் கல்லை கனிய கனியச் செய்யும் காதல் பெருகி நதியோடும் அள்ளித்தண்டு கால்கள் எடுத்து அருள் தர ஓடும் மகராணி சொல்லிச் சொல்லித் துதிப்பார்க்கெல்லாம் சொர்க்க சக்தி அபிராமி. கண்ணகி என்னும் தெய்வம் வந்து காலடி தொட்ட ஒரு தெய்வம் விண்ணவரெல்லாம் தேடி அடைந்து வீடு நிரப்பும் ஓர் செல்வம். எண்ணி உறங்கி காலை விழித்தால் இன்பம் தருவாள் மகராணி. திண்ணம் அவளை கண்டால் வெற்றி திடமுள சக்தி அபிராமி.